Hey all, Assalamu alaikum. I'm your instructor HajraYasir. Yes, ஸ்ரீலங்கால என்ன நடந்துட்டு இருக்கு, எப்போ எப்படி என்ன மாதிரியான flash hot news, sensational news வரும், அதுவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு, அவங்களோட பேரை நான் சொல்ல விரும்பல, அண்ட் அவங்ககிட்ட இருந்து என்ன அதிரடியான அறிவிப்புகள் வரும்ன்றது யாருக்குமே தெரியாது. ரைட், சோ நேத்து ஸ்க்ரோலிங் டைம்ல நான் பார்த்த சென்சேஷனல் நியூஸ் என்னண்டா, பர்த் சர்டிபிகேட்ல தந்தையின் பெயர் நீக்கம் அண்ட் மேரிட்டல் ஸ்டேட்டஸ் தேவையில்லை. அப்போ இவ்வளோ காலா காலமா இருந்த ஒரு ட்ரெடிஷன், அது ட்ரெடிஷன் மட்டும் இல்ல, it is a recognition. ஒரு பிள்ளைக்கு அதோட தந்தையிட உரிமை பெயர் தேவையில்லைன்னு சொல்ல இவங்க யாரு? இவங்க யார் ஆக்சுவலா? இவ்வளோ அரசாங்கம் இவ்வளோ காலகாலமா ஒன்றை ஃபாலோ பண்ணிட்டு எவ்வளோ விஷயங்கள் செய்ய வேண்டி இருக்கு, நீங்க கொடுத்த ப்ராமிசஸ் வந்து எத்தனையோ ஃபுல்ஃபில் பண்ண வேண்டி இருக்கு, நீங்க செஞ்ச சத்தியங்கள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டி இருக்கு. வந்து 1 இயர் ஆக போகுது, அதுக்குள்ள நிறைவேற்ற வேண்டிய முக்கியமான விடயங்களை பார்த்து செய்யாம எங்கால இருந்து தோண்டி தோண்டி எதுக்குள்ளாலெல்லாம் போய் எங்காலையோ இருந்து என்ன பண்றீங்கன்றது விளங்குது இல்ல. ஓகே, இந்த ஒரு பிள்ளையோட தந்தையோட பேர் வந்து தேவையில்லையா? ஏன் அது தேவையில்லைன்னு எப்படி உங்களுக்கு அது தோணுச்சு? எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்க அதை வந்து இனி நீக்க போறோம்ன்ற முடிவை நீங்க எடுத்தீங்க? இதனால வர கன்சிக்வன்சஸ் என்னன்னு பாப்போமா? அண்ட் இதுல பெரிய விஷயம் என்னன்னா, நேத்து வந்து நான் இதை போஸ்டா போட்டதுக்கு அப்புறமா எங்கட முஸ்லிம்ஸே வந்து அதுல அதை வாவுன்றதும் சரின்றதும் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம்ன்றதும் அதுக்கு பந்தி பந்தியா கமெண்ட்ஸ் அண்ட் கட்டுரைகளை எழுதி அதை வரவேற்கிறோம் என்று நீங்க கொடுக்கிற அக்செப்டன்ஸ் இருக்கு தெரியுமா? I can't. Oh my God. நீங்க முஸ்லிமா இருந்தா இஸ்லாத்துல மறுமையில டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ல இறைவன் உங்களை எப்படி எழுப்புறான்? உங்களோட பேர் என்ன சொல்லி எழுப்புறான்? யாரோட மகள்னு சொல்லி எழுப்புறான்? நீங்க அடாப்டட் சைல்டா இருந்தா கூட உங்களை தத்து எடுத்த தந்தையின் பேர் எங்கேயும் வராது. உங்களை பெற்ற தந்தையின் பெயரால் தான் நீங்கள் உங்களோட இறுதி நாளில் அழைக்கப்படுவீர்கள் இல்லையா? நீங்க வாழ்ற காலம் பூரா கூட இஸ்லாமிய அடிப்படையில பார்த்தா கூட தந்தையின் பெயர் சொல்லி தான் அழைக்கப்படுறது மரபு. ஓகே, ரைட். சோ இப்போ நாங்க இத முஸ்லிம்ஸ் வந்து சப்பக்கட்டு கட்டாதீங்க, இது ஓகேன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு இதோட பிரச்சனை வந்து இதோட கன்சிக்வன்சஸ் வந்து உங்களோட இம்பாக்ட் வந்து விளங்காது. ஏன்னா நீங்களும் கிணற்று தவளை மாதிரி ஸ்ரீலங்காலேயே வாழ்ற பிளானுக்குள்ளேயே இந்த குண்டு சட்டியில குதிரோட்டி கொண்டிருக்கிற பிளான் இருக்கிறவங்க பிரச்சனை இல்லை. எங்களை மாதிரி வெளிநாட்டு வாழ் மக்களுக்கு தான் தெரியும் என்னெல்லாம் பிரச்சனையை நாங்க ஃபேஸ் பண்ண போறோம். பர்த் சர்டிபிகேட் இல்லாட்டி, சாரி, பர்த் சர்டிபிகேட்ல பேர் இல்லாட்டி, தந்தையோட பேர் இல்லாட்டி நாங்க ஒரு பாஸ்போர்ட்டா இருக்கட்டும், விசாவா இருக்கட்டும், ப்ராசஸா இருக்கட்டும், வெளிநாட்டுல ஸ்கூல் ட்ரை பண்றதா இருக்கட்டும், எப்படி நாங்க ப்ரூவ் பண்றது? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் UAE வீடு எடுக்கும் போது, முதலாவது ஃபர்ஸ்ட் டைம் வீடு எடுக்கும் போது கண்ட்ராக்ட் பேசிஸ், ரைட், அந்த என்ன வீட்டு கண்ட்ராக்ட் போடும்போது நாங்க சப்மிட் பண்ணிட்ட டாக்குமெண்ட்ஸ் என்னன்னு தெரியுமா? நான் மேரிடுன்றது, நானும் யாசுரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்றதுக்கு நாங்க எங்கட மேரிட்டல் டாக்குமெண்ட் கொடுக்க வேண்டும், கொடுத்தோம். Birth certificate, நாங்க ரெண்டு புள்ளைய கூட்டிட்டு போயிருக்கோம். இந்த புள்ள உண்மையாவே எங்கட புள்ள தான், நாங்க தார வீட்டுல நீங்க உண்மையாவே கணவன் மனைவியா வாழ போறீங்க, உங்க புள்ளையோட வாழ போறீங்கன்றது உறுதிப்படுத்துறதுக்காக Birth certificate கொடுத்தோம். அந்த பர்த் சர்டிபிகேட்லயும் வாப்பாட பேர் சரியா, மேரிட்டல் டாக்குமெண்ட்ல இருக்கிற அது பேர் சரியா, எல்லாம் சரியான்னு செக் பண்ணிட்டு தான் எங்களுக்கு ஹவுஸ் கண்ட்ராக்ட் எழுதினாங்க, டெனன்சி கண்ட்ராக்ட். ஏன் நீங்க புரிஞ்சு கொள்ள மாட்டேன்றீங்கன்றது விளங்கல. நீங்க ஒரு வெளிநாட்டுல போய் உங்களோட புள்ளை ஒரு ஸ்கூல்ல சேர்த்து பாருங்க, அப்போ தெரியும், அப்போ தெரியும் டாக்குமெண்டேஷன் ஒர்க்ண்டா என்ன. ஸ்ரீலங்கால இருந்து புள்ளைய கையை பிடிச்சிட்டு போய் நீங்க ஸ்கூல் இங்கேயே நீங்க வந்து நிறைய ப்ராசஸ்க்கு தேவை தானே, டாக்குமெண்டேஷன் ஒர்க்கு எல்லாத்துக்கும் தேவை தானே. முதலாவது நாங்க பார்க்கலாம் லீகல் கன்சிக்வன்சஸ். லீகல் சட்ட ரீதியான பிரச்சனைகள்ல முதலாவது வாரம் என்னண்டா, இன்ஹெரிட்டன்ஸ் ரைட்ஸ் அண்ட் காம்ப்ளிகேஷன்ஸ்.
சொத்துரிமையில பிரச்சனை வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்ப எந்த புள்ளையோட தந்தையோட பேரை நான் போடல, இப்ப எந்த புள்ள வந்து ஹயா அப்படின்னு என் டாட்டரோட பேரை மட்டும் போடுறேன்டா. அப்ப தந்தையோட பேரை போடாம தந்தையோட சொத்துரிமையில நான் போய் எப்படி போராடலாம்? அதுல தான் பேரே இல்லையேன்னுட்டு ஒரு காலத்துல தந்தை கிட்ட போய் அவர்கிட்ட போய் நாங்க சொத்து உரிமை எந்த பிள்ளைக்கு வாரிசு உரிமை நீ தாண்டி கேட்டா ஒரு வேலை இல்ல நான் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னா இது எப்படி நீங்க ப்ரூஃப், என்ன ப்ரூஃப் வைப்பீங்க? டிஎன்ஏ ரிப்போர்ட் தூக்கி கொண்டு கொழுவி கொண்டு அலைய போறீங்களா? இப்ப எந்த விஷயமா இருந்தாலும் பர்த் சர்டிபிகேட்ல வாப்பாட பேர் இல்லாட்டி அப்ப இதுதான் வாப்பான்றது நீங்க ஒப்பிக்கிறது எதால? Birth certificate கொழுவி கொண்டு அந்த Birth certificate இல்ல what you call DNA ரிப்போர்ட்டோட எனி மொமெண்ட்டுக்கு போய் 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 டிஎன்ஏ ரிப்போர்ட் எடுக்க போறீங்களா? இப்போ வாப்பமார்கள் வந்து சும்மாவே இப்ப ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப்க்கு ஒரு மேரிட்டல் இஷ்யூ வருதுன்னு வைங்க, கணவன் மனைவிக்கு சண்டை வருது. சண்டை வந்தாலே சில ஆண்கள் வந்து புள்ளையில விட்டுட்டு போறாங்க, பெத்த புள்ளையில விட்டுட்டு செப்பரேட் ஆகிறார்கள், புள்ளையில பார்க்க மாட்டேன்றார்கள். இந்த மாதிரி நிலைமையில புள்ளையோட பர்த் சர்டிபிகேட்ல வாப்பாட பேர் இல்லாட்டி எல்லாம் விட்டுட்டு போயிருவாங்களே. போகாட்டி கூட சொத்துல உரிமை கொடுக்க மாட்டானே, குடும்ப உரிமை, வாரிசு உரிமை எதுவும் அந்த உரிமை இல்லாம போயிருமே, உரிமை இழக்க மாட்டீங்களா? இதை எப்படி நீங்க சரி காண்றீங்க? ஸ்ரீலங்கால ஒருத்தர் ஸ்ரீலங்கால இதுக்கு போராடுறதுக்கு, இது வேணாம்னு சொல்றதுக்கு யாருக்குமே முதுகெலும்பு துப்பு பேசுறதுக்கு தைரியம் இல்லையா? ரெண்டாவது custody and guardianship issues. Custody தந்தைண்டா அவர் தானே பொறுப்பு பார்க்கணும். இப்ப பொறுப்பு பருப்பெல்லாம் அவர் தான் பார்க்கணும்னு நிலைமை இருக்கும் போது தந்தை தான் அவர் பெற்ற பிள்ளையை பார்க்கணும் போது ஒருவேளை அவர் இல்ல நான் பெறல, இந்த பிள்ளைக்கு நான் பொறுப்பெடுக்க முடியாது, ஒரு சின்ன சண்டையில சொல்லிட்டாரு. இல்லாட்டி இர்ரெஸ்பான்சிபிள் ஃபாதரா இருந்தா பொறுப்பெடுக்க முடியாதுன்றாரு. இல்லாட்டி ஒரு சண்டையில சொல்றாரு இல்ல நீ வேற யாருக்கோ பெத்துட்ட இந்த பிள்ளைன்றாரு. என்ன செய்வீங்க? இந்த Birth certificate ஆதாரம் இருக்கிறதால அந்த பிறந்ததுமே அந்த ப்ராசஸ் எல்லாம் செய்யறதுனால எவ்வளவு அழகா நிரூபிக்கப்படுது இவர் தான் தந்தை. என்ன Birth certificate register பண்ணாம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து உங்களுக்கு லீவ் ஆக முடியாது தானே? I think so. எனக்கு அது அந்த ப்ராசஸ் ஞாபகம் இல்ல. நீங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலா இருந்தா 3 மந்த்ஸ் டைம் கொடுக்குறாங்க அது பர்த் சர்டிபிகேட்டுக்கா அண்ட் நேம் சம்வாட் 3 மந்த்ஸ் உங்களுக்கு டைம் இருக்கு. பட் எதுவா இருந்தாலும் நீங்க எவ்வளவு டாக்குமெண்டேஷன் வேலைகளை செஞ்சு அந்த எடுக்கிற அந்த Recognition, identity, passport, visa, school ownership, school admissions இதெல்லாம் எப்படி செய்ய போறீங்க? இது அப்போ அந்த மிஸ் பால்ராஜ் வந்து யோசிக்க மாட்டாங்களா? இப்போ அவங்க பேர் பின்னாலே பால்ராஜ் இருக்கு, பட் அது அவங்க என்ன நேம், என்ன மெரிட்டல் நேமா இல்லாட்டி என்ன நேம் தெரியல. பட் ஸ்டில் அது ஒரு Recognition இல்லையா? Right, next one, passport and visa application issues. பாஸ்போர்ட்ல என்ன பேர் போட போறீங்க? இப்போ எந்த தந்தை பேர் ஜமால்ண்டா, சரி, நான் மேரி பண்ணுற வரைக்கும், கணவன் வர வரைக்கும் எனக்கு வேணும்னா மாத்தலாம். அதுக்கு முன்னால அப்ப அந்த பாஸ்போர்ட்ல தந்தையோட பேர் ஒன்று இல்லாட்டி அந்த பாஸ்போர்ட் கொழுவி திரி வரும். விசா அப்ளிகேஷன்ஸ்க்கு சில நாடுகளுக்கு கட்டாயம் நீங்க கொடுக்கவே வேணும். நீங்க தானே பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போகும்போது பர்த் சர்டிஃபிகேட்ல இருக்கிற அந்த டீடைல்ஸ் கொண்டு வா, இந்த டீடைல்ஸ் கொண்டு வா, மெரிட்டல் ஸ்டேட்டஸ் கொண்டு வா, எல்லா சட்ட ரீதியான ஆவணங்களையும் கேட்டு எவ்வளவு ஒன்று பிழையா இருந்தாலும், ஒன்று எழுத்து பேர்ல ஒரு எழுத்து பிழையா இருந்தா கூட எவ்வளவு இஷ்யூ பண்ணிருக்கீங்க. ஐடென்டி கார்டுல ஒரு பேர், ஒரு தந்தையோட பேர் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எவ்வளவு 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 கன்சிக்வன்சஸ், எவ்வளவு இம்பாக்ட் ஆகும். அப்ப இப்ப மட்டும் இதெல்லாம் ஏன் திடீர்னு தேவையில்லாம போச்சு? நீங்க தேவையில்லைன்னு சொன்னதுக்காக மக்கள் எல்லாரும் இதை ஒத்துக்கொள்ளணும் இல்ல. அதுக்கு போராடக்கூடியவங்க ஹியூமன் ரைட்ஸா இருக்கட்டும், இல்லாட்டி லாயர்ஸா இருக்கட்டும், தயவு செஞ்சு இதுக்காக போராடுங்க, பேசுங்க, குரல் கொடுங்க. இதை மோட மாதிரி சொல்ற எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ண வேண்டாம், வேணாம், தயவு செஞ்சு. Okay, next one. ஸ்ரீலங்கால இருக்கிற பாதி பேருக்கு ஸ்ரீலங்கால என்ன நடக்குது, உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும். மீதி பேருக்கு ஸ்ரீலங்கால என்ன நடக்குதுன்னு தெரியும், உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும். இதுதான் பெரிய பிரச்சனை ஸ்ரீலங்கன்ஸ். So schools and medical documentation. ஸ்கூலுக்கு எப்படி புள்ளைய சேர்க்க போறீங்க? சில தந்தை வந்து இப்போ நீங்க வந்து ஒத்துமையா இருக்கிற கணவன் மனைவிண்டா இல்ல பரவாயில்ல, பேர் இல்லாட்டி இது என்ட புள்ள தாண்டு ஒத்துக்கொள்வாருன்னு வைங்க. ஒத்துக்கொள்ளாத தந்தையா இருந்தா, இல்ல நான் வரமாட்டேன், இந்த புள்ளைய நான் சேர்க்க மாட்டேன், இது எனக்கு பொறுப்பு இல்லைன்னு சொன்னா என்ன செய்யலாம்? அந்த சரோஜா அம்மையார் இதுக்கெல்லாம் பதில் தரட்டுமே. Next one, emotional identity. Emotional ஐடென்டிட்டின்றது ஒரு புள்ளைக்கு தன் தந்தையோட பேர் தெரிய வேண்டும் கட்டாயம். அது இல்லாம அது ஸ்கூலுக்கு போய் பேர், அப்பா பேர் தெரியாத புள்ள, பாப்பா பேர் தெரியாத புள்ளன்னு சொன்னா அது சந்தோஷமா, நல்லதா? இதே மாதிரி காதலிக்க நேரமில்லை படத்துல அவ போய் வந்து எனக்கு அவ லிவிங் டுகெதர்ல இருக்கா. அதுக்கு ஒரு லவ் பிரேக்கப் ஆகுது. லவ் பிரேக்கப் ஆனதுமே அவக்கு திடீர்னு வந்து குடிக்கிறா. குடிச்சு கொண்டே சொல்றா வந்து, எனக்கு புள்ள வேணும், எனக்கு அவன் இல்லாட்டி பரவாயில்ல, எனக்கு புள்ள வேணும்ன்றா. புள்ள வேணுன்றதுக்காக அப்ப புள்ள எப்படி வரும்? சும்மா வராது. அப்ப ஸ்பெர்ம் டொனேட் பண்றவங்களுக்கு டோனர்ஸ் கிட்ட போய் அவ பேங்க்ல போய் எடுக்கிறா. எடுத்துட்டு எனக்கு கடையில வாங்குற மாதிரி போய் வாங்கிட்டு வந்து அதை போட்டுட்டா புள்ளையும் வந்துருச்சு. அது வந்ததுமே அவ புள்ளைய வளர்க்குறா. ஸ்கூலுக்கு போகுது. வசதியா அவளை வந்து ஒரு பணக்காரியாவே காட்டுறாங்க. அந்த புள்ள வந்து ஃபேஸ் பண்ற, கிளாஸ் ரூம்ல ஃபேஸ் பண்ற இஷ்யூஸும் காட்டுறாங்க. பட் அதுல அந்த படம் பூரா வந்து கடைசி வரைக்கும் அந்த புள்ளைக்கு தெரியா அது யாரு, அதோட தந்தை. அது அப்படியே நிஜமாக்கிட்டீங்க பாத்தீங்களா? நீங்க எல்லாம் ஒரு அஜெண்டாலயா ஒர்க் பண்றீங்க. கான்சிக்வன்சஸ் சொல்லும் போது பிள்ளை வந்து இமோஷனலா பாதிக்கப்படுது. தந்தையோட பெயர் தெரியாம அறியாம இருக்கு. ஒருவேளை அந்த தாய் வந்து ஒரு அந்த புள்ளையோட சரியான ரைட் ஏஜ் வரும் முன்னால இறந்துட்டாங்கன்னு வைங்க. அந்த தாய் வந்து இறந்துட்டாங்க. இப்ப அந்த புள்ள Birth certificate எடுக்குது, அந்த புள்ளைக்கு சரியான புத்தி தெரியும் வயசுல எடுக்குது, அந்த தந்தையோட பேர் இல்லை. இப்போ அந்த புள்ளை எப்படி ரெக்கக்னைஸ் பண்ணும்? தாய் சொல்லல, உறவுகள் சொல்லுவாங்க. உறவுகள் ஒருவேளை மாத்தி சொல்லிட்டாங்கடா, ஓகே, இல்லாட்டி இருக்கிற தந்தையை இல்லைன்னுட்டாருடா, நாங்க எந்த கன்சிக்வன்சஸும் இல்ல, இப்படி இருக்காது, இப்படி நடக்காது, அப்படி இல்ல, முஸ்லிம்கள் எல்லாம் பெர்ஃபெக்ட் ஆனவங்க, மற்றவர்கள் எல்லாம் இப்படி, ஒரு நாளும் ஒரு தந்தை விட மாட்டார், சொல்ல மாட்டார்லாம் சொல்லாதீங்க. ஓகே, சொல்லாதீங்க. ஒரு லட்சம் தந்தை நல்லா இருந்தாலும் அதுல ஒத்த தந்தை ஏதாவது ஒரு கேடு கெட்டவனா இருப்பான் டெஃபினட்டா. அதனால தானே சிங்கிள் பேரண்ட் சில்ட்ரன் இருக்கிறாங்க தானே, தந்தைகளால் கைவிடப்பட்ட பிள்ளைகள் இருக்கிறாங்க தானே. அப்ப இந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல நீங்க பர்த் சர்டிபிகேட்ல தந்தையோட பேரு கூட இல்லாம போச்சுண்டா அநியாயம் இல்லையா? அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கிற அநியாயம் இல்லையா? பாப்பாவும் விட்டுட்டு போயிட்டான், தந்தை அப்பாவும் அப்பா இந்த ஃபாதர்ன்ற கேரக்டரும் விட்டுட்டு போயிட்டான். அந்த விட்டுட்டு போனவன் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு பேரை சரி விட்டுட்டு போனான், அந்த பேரையும் தூக்க சொல்றீங்க, மேரிட்டல் ஸ்டேட்டஸும் இல்லைன்னு கொடுக்குறீங்க. அநியாயம், அநியாயம். இமோஷனல் டேமேஜ் ஆக போகுது. ஓகே, அந்த பிள்ளைக்கு தந்தை யாருன்னு தெரியா, தந்தையும் இல்ல, பேரும் இல்ல, ஊரும் இல்ல, அது எப்படி அந்த சமூகத்துல வாழ போகுது? நாங்க ஃபாரின் கண்ட்ரில வாழல, நாங்க வந்து இந்த லிவிங் டுகெதர் ஓ இல்லாட்டி male to male, female to female LGBTQ கம்யூனிட்டியை சேர்ந்த மனிதர்கள் நாங்கள் கிடையாது, மேற்கத்திய மனிதர்கள் கிடையாது, வெஸ்டர்ன் கல்ச்சர் எங்ககிட்ட கிடையாது. அழகான ஒரு மிக்ஸ்டு கல்ச்சர், மல்டி எத்னிக் சொசைட்டியை சேர்ந்த மனிதர்கள் வாழ இலங்கையில எல்லாருக்கும் கலாச்சார மரபு இருக்கு. முஸ்லிம்களா இருக்கட்டும், தமிழர்களா இருக்கட்டும், கலாச்சாரத்தோட உச்சக்கட்டம் தமிழர்கள். தமிழர்களா இருக்கட்டும், சிங்களவர்களா இருக்கட்டும், கிறிஸ்டியன்ஸா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இலங்கையை சேர்ந்த மனிதர்கள் வந்து கலாச்சார ரீதியான மனிதர்கள். தண்ட கலாச்சாரத்தையும் பாதுகாப்பாங்க, அடுத்தவண்டையும் மதிப்பாங்க, பாதுகாப்பாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. சரியா? சோ இந்த அநியாயமான அடாவடித்தனத்தை நாங்கள் ஆதரிக்க முடியாது. இது எங்களோட உரிமை, இது எங்களோட பிள்ளைகளோட உரிமை, பேரண்ட்ஸோட உரிமை, தாய்மார்களின் உரிமை. பறிக்காதீங்க, நாங்க அதுக்கு விட போறது கிடையாது. Next one, family recognition issue. குடும்பத்தை இப்போ ஒரு ஒரு குடும்பத்துக்கு குடும்ப பெயர்கள் இருக்கு தானே.
நீங்க ரெகக்னைஸ் பண்ணுவீங்க. சில பேர் வந்து அவங்களோட குடும்ப பெயர்களால் தான் ரெகக்னைஸ் பண்ணப்படும். அப்போ அந்த Recognition அந்த பிள்ளைக்கு கிடைக்காம போனா, ஒருவேளை சில நேரம் வந்து கல்யாணம் வந்து இப்ப பெற்றோர் குடும்பத்துக்கு விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்றவங்க, இந்த காதல் திருமணங்கள் பண்றவங்க இருக்கிறாங்க. இப்ப உடனே அப்படி திருமணம் பண்ணினா, இந்த லவ் மேரேஜ் பண்ணும்போது சில ரெப்யூட்டட் குடும்பங்களோ இல்லாட்டி நார்மல் ஏதோ ஒரு குடும்பங்கள்ல வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி, அந்த பெற்றோர்களுக்கு அந்த குடும்பத்தை சேர்ந்த உறவுகளுக்கு விருப்பம் இல்லாட்டி, இல்ல நாங்க வந்து உன்னைய நாங்க ஏத்துக்கொள்ள மாட்டோம், குடும்பத்துல உன்னைய ஏத்துக்கொள்ள மாட்டோம், இந்த பிள்ளைய நாங்க ஏத்துக்கொள்ள மாட்டோம் விட்டா, Recognition வந்து இப்படி பேரும் இல்லாம போறதுனால இந்த மாதிரியான திருமணங்கள் முடிக்கிறாங்களுக்கு கஷ்டமாகதான். இப்படியும் யோசிங்களே. நீங்க எழுதியிருக்கிற அந்த நேத்து ஒரு யார் எழுதினேன்னு நான் சொல்லல, என் கமெண்ட்டுக்கு கீழே பெரிய பந்தியா பெரிய பந்தியா எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த பெரிய பந்திக்கு எனக்கு எழுதி எழுதுற நேரம் இல்லை, அதனால தான் அந்த வீடியோக்கு வந்தேன், பேசணும், இந்த வாய்ஸ் நான் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். Next one, father's responsibility is. So நீங்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம் வந்து அங்கீகரிக்கப்பட முடியாது, இலங்கையர்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏண்டா நாங்கள் இலங்கைக்குள்ள மட்டும் ஃபேஸ் பண்ண போறது இல்லை டிஃபிகல்ட்டிஸ், வெளிநாடுகள்லையும் இது பிரச்சனையாகும், சட்ட சிக்கல்களாகும். எங்களுக்கு வெளிநாட்டில் போயிட்டு வந்து டிஎன்ஏ ரிப்போர்ட் எடுத்துட்டு அலைய முடியாது. அப்படி சப்மிட் பண்ற ஒரு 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 அக்செப்டன்சஸ் இல்லை. இப்போ என் பிள்ளைய நான் ஸ்கூல் சேர்க்கும் போது அபுதாபியில் அவங்களோட எஜுகேஷனல் மினிஸ்ட்ரியில வந்து அவங்களோட வெப்சைட்லேயே நாங்கள் எல்லா டீடைல்ஸையும் கொடுக்கணும். உம்மாட டீடைல்ஸ், வாப்பாட டீடைல்ஸ், மேரிட்டல் டீடைல்ஸ் அதெல்லாம் இல்லாட்டி அங்க ஸ்கூல் மட்டும் இல்ல, வீடே கிடைக்காது வாழ்றதுக்கு. சரியா? அப்ப நீங்க செய்யற மாதிரி இந்த லிவிங் டுகெதர் எல்லாம் வந்து அங்க அக்செப்டட் இல்ல. நாங்க கட்டாயம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வாழ்றதா இருந்தா, அதுவும் பிள்ளைகளோட வாழ்றதா இருந்தா நாங்க அவங்களுக்கு ப்ரூஃப் காட்டவே வேண்டும். அப்ப நீங்க செய்யற இந்த மாதிரியான விஷயங்களால வெளிநாட்டுல எங்களையும் கஷ்டப்படுத்தி, வெளிநாட்டுல வாழக்கூடிய மக்களையும் கஷ்டப்படுத்தாம உள்நாட்டிலையும் வந்து எங்களுக்கு உரிமைகள் இல்லாம போகும், மறுக்கப்படும். அது வந்து சமூக ரீதியான சீர்கேடு வேற. ஒரு பிள்ளைக்கு வாப்பாட பேர் தெரியாதவன், வாப்பாட பேர் தெரியாதவன், உன்னோட வாப்பா இது இல்ல, அவன் இல்ல, இவன் இல்லைன்னு சொல்லானோ, இல்லாட்டி அதுக்கான அக்செப்டன்சஸ் கிடைக்காட்டியோ, குடும்பங்கள் சில குடும்பங்கள் ஏற்றுக்கொள்ளாட்டியோ கேவலம். இப்போ சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, சஜித் பிரேமதாஸ், அனுரகுமார திசாநாயக்க இப்படி எல்லாம் பேர் சொல்லும் போது எவ்வளவு கெத்தா ஸ்ட்ராங்கா குடும்ப பேரோட சேர்த்து சொல்லும் போது, தந்தையோட பேர் சொல்லும் போது எவ்வளவு அழகா இருக்கோ இருக்குதானே? அப்படித்தான் சரோஜினி போல்ராஜ் இப்படி எல்லாம் நீங்க சொல்லும் போது தந்தையோட பேரால தானே அழைக்கப்படுகிறீர்கள். அப்ப இது மட்டும் ஏன் வந்து மத்த பிள்ளைகளுக்கு மட்டும் ஏன் சொல்லக்கூடாது, இருக்கக்கூடாது? இப்ப நீங்களாம் பிறந்துட்டீங்க, உங்களோட பிள்ளைலாம் பிறந்துருச்சு அப்படின்னு தைரியத்திலையா இனி வர பிறக்க போற பிள்ளைகளுக்கு பிரச்சனையை கொடுக்க போறீங்க? இல்ல, இதை ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாது. வேணுண்டா வந்து நீங்க ஆப்ஷனல்ஸ் கொடுங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்கிறாங்க தானே, இப்போ சிங்கிள் மதர், ரேபிஸ்டால பாதிக்கப்பட்ட உமன் விக்டிம், அது மட்டும் இல்லாம இந்த லிவிங் டுகெதரால பிறந்த பிள்ளைகள், இல்லாட்டி இல்லீகல் அஃபேரால பிறந்த பிள்ளைகள், இந்த மாதிரியான தான் விரும்பி தனக்கு நடந்த அவலங்களால, தனக்கு நடந்த விருப்பங்களால, இல்ல அதை ஒரு பெண்ணா முடிவெடுக்கிறா, இல்ல எனக்கு என் கணவன் பேரை போட விருப்பம், இல்லாட்டி என் மேரிட்டல் ஸ்டேட்டஸை போட விருப்பம்ன்றது அந்த பெண் விரும்பினா செய்யலாம், விரும்பலாட்டி செய்ய முடியாதுன்னு அவக்கு ஆப்ஷனா கொடுக்காத. நீங்க இது ஒரு குரூப்பை பாதுகாக்கிறேன்ற பேர்ல, அவங்களுக்கு அக்செப்டன்ஸ் கொடுக்குறேன்ற பேர்ல அவங்களை என்கரேஜ் பண்றதுக்காக ஒட்டுமொத்தமா ஒரு ரூலிங்ல, ஒரு கல்ச்சர்ல, ஒரு அழகா போய் கொண்டிருக்கிற ஒரு ஓடையில வந்து கல்லை போட்டு குழப்பாதி, குட்டையை குழப்ப வேண்டாம். ஓகே, சோ இந்த பெண்களுக்கு ஒரு சிங்கிள் மதர் வந்து சரி அவன் கைவிடப்பட்டுட்டான், அவனை விட்டுட்டு போயிட்டான், அவன் பேர் என் பிள்ளைக்கு தேவையில்லை, நான் அவனை விடுறேன், எனக்கு அது தேவையே இல்லை, நான் தனியா தான் வளர்க்க போறேன், அது அவனோட தனிப்பட்ட விருப்பம். ஒரு ரேபிஸ்ட் வந்து அவக்கு அநியாயம் நடக்குது, அந்த பிள்ளைக்கு வந்து அபியூஸால புள்ள பிரெக்னென்ட் ஆகிறா, அந்த பிள்ளைக்கு அவன் அபியூசர் பேரை போட முடியாது. ஓகே, அது we can understand, அதுல ஒரு நியாயம் இருக்கு. அதே மாதிரி இந்த லிவிங் டுகெதர்ல அவங்களா விரும்பி அவங்களா வாழ்ந்து அவங்களா பிள்ளைய பெத்து போட்டுட்டு அவங்களுக்கு அது பேரை போட விருப்பம் இல்லைன்னா அது அவங்க சொந்த விருப்பம். அவங்க அவங்களோட சொந்த பிரச்சனை, அவங்க அவங்களோட சொந்த விருப்பங்களுக்காக ஒட்டுமொத்த பிள்ளைகளுக்கும் அநியாயத்தை இழைக்க நாங்க ஒத்துக்கொள்ள மாட்டோம். அப்படி வேணுமெண்டா அதை நீங்க ஆப்ஷனல் ஆக்குங்க, கம்பல்சரியா நீக்கணும் என்ற முடிவுக்கு நாங்கள் ஒத்து போக மாட்டோம். ஆனா அது optional. Marital status is an optional thing.
ஃபாதர்ஸ் நேம், ஃபேமிலி நேம், இது வந்து ஆப்ஷனல் வைங்க. விரும்பினா போடுங்க, விரும்பலாட்டி போடாதீங்க. அப்ப அந்த உம்மா முடிவெடுப்பா, பெறவள் முடிவு, பெற பெண் முடிவெடுக்கட்டும். ஓகே, ஸோ ஆப்ஷனல் திங்க கம்பல்சரியா ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் கொடுக்கறதுக்காக நாங்க உங்களை இங்க கொண்டு வந்து உங்களை உட்கார வைக்கவில்லை. ஸ்கூல்ஸ் எல்லாம் அநியாயமா கிடக்குது. அந்த பிள்ளைகளுக்கு வந்து எங்களோட உலக நாடுகள் எல்லாம் ஸ்மார்ட் போர்டை யூஸ் பண்ணிட்டு ஏஐ இன்க்ளூசிவ் கிளாஸ் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிற நேரத்துல எங்கட பிள்ளைகளுக்கு ஒயிட் போர்டை பார்த்தா ஆசை, ஒயிட் போர்டை பார்த்தா இன்னும் ஒயிட் போர்டு கிளாஸுக்கே நாங்க மாறல. இன்னும் பிளாக் போர்டில் பெயிண்ட் அடிச்சு வாலில் பிளாக் பெயிண்ட் அடிச்சுட்டு சாக்கால எழுதி கொண்டிருக்கிறோம் நாங்க. எங்கட டீச்சர்ஸ் எல்லாம் 30 வருஷம் சர்வீஸ் முடிஞ்ச போற கேன்சர் பேஷண்ட்ஸா மாறி இருக்காங்க. ரெஸ்பிரேட்டரி கேன்சர், பிரீதிங் டிஃபிகல்ட்டி, அவங்களுக்கு சுவாச குழாயில கேன்சர், இப்படி எனக்கு தெரிஞ்ச டீச்சரே. ஸோ திரும்ப திரும்ப பேசினாலும் சில அந்த விஷயங்கள்ல நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆக போறது இல்லை. தயவு செய்து இதை பேசக்கூடியவங்க, இதை பற்றி போராடக்கூடியவங்க களத்தில் இறங்கி தயவு செய்து எங்களோட எதிர்கால நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்காக போராடுங்க. நாங்கள் கொண்டு வந்த அரசாங்கம் மாறுதல்கள் விரும்பினோம். அது எங்களோட வாழ்க்கை மாற்றம், எங்களோட கல்வி மாற்றம், எங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஏற்படுற மாற்றங்களை தான் நாங்கள் விரும்பி உங்களை கொண்டு வந்தோமே தவிர எங்களோட கலை, கலாச்சாரம், மரபு, மார்க்கம், விழுமியம் இதை நாங்கள் இதில் மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நாங்கள் ஆசைப்படவில்லை. நாங்கள் அந்த நாட்டில் வாழவும் இல்லை. ஸோ நீங்கள் என்ன ஹிடன் பிளான், ஹிடன் அஜெண்டால என்ன நோக்கத்தில் வாழ்றீங்கன்னு தெரியல. அந்த நாடுகளை பார்த்து உங்களுக்கு மேலைத்திய நாடுகள் அட்ராக்ஷன் இருந்தால் அந்த நாடு மாதிரி முதலாவது எங்களோட நாட்டை மாற்றுங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் எஜுகேஷன்லையும் எங்களை லீடிங் மக்களாக மாற்றுங்க. அண்டு அந்த விக்டிம்ஸுக்கு இதை ஒரு ஆப்ஷனலாக வேணும்டா நீங்கள் கொடுக்கலாம், இதை கம்பல்சரியாக மாற்றுறதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ இன்னும் ஒரு டாபிக்ல சந்திக்கிறேன். Bye, take care, have nice day to all. நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.